இறை சேனல்லேருந்து உங்கள் செம்பாம்மா. பாத்திரம் அதான் ஷெல்ஃபில் அடுக்கி வச்சுருப்போம்ல, மளிகை சாமான் டப்பாங்க, அதெல்லாம் எப்படி க்ளீனாக வச்சுக்கணும், எப்படி வந்து கிச்சனை வந்து க்ளீனாகவே மெயின்டைன் பண்ணுறதுன்றக்கான வீடியோ தான். அப்படியே கூடவே நம்ம உடம்பை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்கிற கேட்டுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா வீட்டை அதான் கிச்சனை வந்து எப்படி க்ளீனாகவே இருக்கிறதுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு பார்த்துக்கிட்டே அப்படியே நான் சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்டுக்கோங்களேன். ஏன்னா உங்கள் உடம்புல அவ்வளோ குப்பை இருக்குது, பெருங்குடல் குப்பை இருக்குது, அதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். கொஞ்சம் தயவு செஞ்சு அதை கேட்டுக்கிட்டே இந்த வீடியோவையும் பாருங்கள். இப்போது இன்றைக்கி வந்து சனிக்கிழமை இல்லையா, வெள்ளிக்கிழமை வந்து நான் பெண்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கணும். செவ்வாய் அட்லீஸ்ட்டு ரெண்டு வாரத்தில் ரெண்டு நாள் குளிக்க முடியாட்டி ஒரு நாளாவது குளிங்க. இன்றைக்கி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை மறுநாள் காலையில் சனிக்கிழமை எனிமா எடுத்துக்கோங்க. குடல் வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குப்பை கூடை, கிச்சனு, பாத்ரூமு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சிங்க்கு இதெல்லாம் க்ளீனாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மனசில் ஒரு பெருமூச்சு விடுறீங்களோ, உங்கள் உடம்புல ஒரு பெரிய குப்பை தொட்டி பெருங்குடல் இருக்குது, அதை கரெக்டாக க்ளீன் பண்ணுமான்னு பாருங்கள். ரெண்டு முறை மோஷன் போனீங்களான்னு பாருங்கள். அப் அதுக்கப்புறமா வந்து உடம்பு எப்பவுமே க்ளீனாகவே வச்சுக்கிறதுக்கு நல்ல நல்ல ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட்றத காட்டிலும் கெட்ட உணவை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன், அதை கேளுங்க. பிராய்லர் கோழி, பிராய்லர் கோழி முட்டை, பால், டீ, காஃபி, தயிர், அதுக்கப்புறமா வந்து சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து எல்லா ஜங்க் ஃபுட்டுமே, மைதாவால் செஞ்ச எந்த ஸ்வீட்டும் சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த bakery items, sweet items, snacks, parotta, panipuri, அப்புறம் ஃப்ரெஞ்சு ஃப்ரையி, காளான், இன்னும் என்னென்னலாம் ஜங்க் கடையில் விற்கிற இந்த பங்க் கடையில் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன டப்பாவில் அடைக்கப்பட்ட உணவு, எண்ணெய் பொருள், அதுக்கப்புறம் வந்து மைதா, சேமியா, ரவை, அப்பளம், எண்ணெய் பொருளே தொடாதீங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு மூ நூறு நாள் இருந்து பாருங்களேன். எங்கள் கூடவே நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடம்பு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு வாட்டி உணர்ந்துட்டிங்கன்னா உங்களை வெல்லவே ஆள் இல்லை. ஏன்னா எவ்வளோ பேர் வந்து சுகராக இருக்குது, ஐயோ எனக்கு முட்டு வலியாக இருக்கே, எனக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கே, இர்ரெகுலராக இருக்கே, குழந்த பிறக்கலையே, இந்த மாதிரி நாலாயிரத்தி நானூற்றி சில்லற வியாதி பேர் சொல்கிறீங்கல்ல, அது எதுவுமே வியாதி கிடையாது. உங்கள் உடம்புல வந்து குப்பை மாதிரி கழிவு தேங்கி இருக்குது. இப்போ லங்ஸில் க குப்பை தேங்கிதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் வந்து சளி. கர்ப்பப்பையில் தேங்கியிருந்துன்னா அது வெள்ளைப்படுதல், நீர் கட்டி அந்த மாதிரி சொல்லலாம். அது மாதிரி ஒவ்வொரு உறுப்புலேயும் வந்து கழிவு தான் சேர்ந்துருக்கே தவிர அதுக்கு பேர் தான் வேறு, ஒட்டு மொத்தமாக ஒரே கழிவு தான். அந்த கழிவை எப்படிலாம் வெளியே தள்ளலான்னா நான் சொல்கிற ஃபுட்டெல்லாம் ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதை சமைச்சு சாப்பிட்டாலுமே நல்ல ஃபுட்டு தான். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நேற்று கேட்டிருந்தாங்க கமெண்டில், மேடம் நீங்கள் வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா, எது எதெல்லாம் நல்ல ஃபுட்டு கலர்ஃபுல்லாக இருக்கணும் என் குழந்தைக்கு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் நான் அவாய்ட் பண்ண வேண்டியதை அவாய்ட் பண்ணிட்டாலே நீங்கள் சமைச்சு சாப்பிட்ற எல்லாமே நல்ல ஃபுட்டு தான். நான் இதை விட ஷார்ட்டாக எப்படி சொல்லணும், நீங்கள் சுகரு, பிபி, தைராய்டு, கொலஸ்ட்ராலு, தோ ஸ்கின் ப்ராப்ளம், எனக்கு வந்து வெண்குஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எவ்வளோ உங்களுக்கு தெரிஞ்ச நூறு வியாதி, உங்களுக்கு தெரியாத நாலாயிரத்தி நானூற்றி சில்லற வியாதிக்குமே ஒரே மருந்து தான். நான் சில பொருளை வந்து அவாய்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டாகவே நிறைய கொடுத்துருக்கேன், சார்ட்ஸில் போய்ட்டு பாருங்கள். அந்த பொருள் எல்லாத்தையுமே அதுக்கு பேர் வந்து போதைப் பொருளை விட கேவலமானது. இப்போ வந்து ஒரு குடிகாரன் குடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு தெரியும் இது குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் இதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாமையே வந்து ஸ்லோ பாய்சனு, நீங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கிற ஃபுட்டெல்லாம் ஸ்லோ பாய்சனு. அந்த ஸ்லோ பாய்சனை சாப்பிட்றத தயவு செஞ்சு நிறுத்திட்டாலே உங்களுக்கு வியாதியே வராது. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஆரோ வாட்டர் குடிக்காதீங்க, அது குழா தண்ணி கார்ப்பரேஷன் வாட்டரே குடிங்க. எங்களுக்கு நல்லா வரலைன்னா எங்கே நல்லா கிடைக்குமோ தேடி போய் எடுத்துன்னு வாங்க. கடை கடையாக தேடி போய் பானிபூரி பரோட்டான்னு வாங்கி சாப்பிடல, நல்லதை தேடி போங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை சுற்றி இருக்கிற ஒரு பத்து பேருக்கு அனுப்புங்களேன். நீங்கள் தானம் பண்ணுறீங்களோ இல்லை, இந்த வீடியோ அனுப்பிச்சாலே தானம் பண்ணுற மாதிரி தான்.